இந்த ஈரான் இஸ்ரேல் இந்த ரெண்டு நாட்டுக்கிடையே 5 நாள் ஆயிடுச்சுங்க. ரெண்டு நாடுகளும் மூர்க்கமாக ஒண்ணுக்கு ஒன்று தாக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சமயத்தில் யாராவது பெரிய நாட்டினுடைய தலைவர்கள் இடையிட்டு குறுக்கீடு செய்து இந்த வாரம் ஏதாவது ஒரு முடிவுக்கு கொண்டு வருவாங்களா அப்படின்னு எல்லா உலக மத்தியிலும் ஒரு எதிர்பார்ப்பு இருந்ததுங்க. அதே மாதிரி அதுக்கு தகுந்தாற் போல இப்போ நேற்றுக்கு 16/6/2025 தேதி அன்னைக்கு கனடாவில் வச்சு G7 மாநாடு, குரூப் ஆஃப் 7 கண்ட்ரீஸ் சம்மிட் அப்படிம்பாங்க, அந்த மாநாடு நடந்தது. அந்த மாநாடுல எப்படியாவது இந்த ஈரான் அண்ட் இஸ்ரேல் போரை தடுக்கிறதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுப்பாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க ஒருதலைபட்சமாக நாங்கள் யார் பக்கம் சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லி அந்த நாட்டுக்கு ஆதரவாக பேச ஆரம்பிச்சு பெரிய அறிக்கையை விட்டாங்க கூட்டாக. அது மட்டும் இல்லைங்க, அமெரிக்காவினுடைய 47வது பிரசிடென்ட் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் நேற்று மட்டும் கலந்துக்கிட்டு நைட்டில் சாப்பாடு டின்னர் முடிச்சுட்டு அர்ஜென்டா நான் அமெரிக்கா போறேங்க அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு குண்டத்துக்கு போட்டு போனார். என்னங்க நடந்ததுங்க? அதாவது G7 countries மாநாடு அப்படின்னா 7 நாடுகள் ஒன்று சேர்ந்து ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அவங்களுக்குள்ள பொலிட்டிக்கல் எக்கனாமிக்கல் டெவலப்மெண்ட்டுக்காக வேண்டி என்னென்ன செய்யலாம் அப்படின்னு பண்ணுவாங்க. ஒரிஜினலா முதல்ல 8 நாடுகள் இருந்தது. அதுக்கு பேர் G8 group of 8 countries அப்படின்னு பேர். அதுல ரஷ்யாவும் இருந்ததுங்க. ஆனால் 2014 ரஷ்யா வந்து உக்ரைனுக்கு எதிராக ஒரு போரை எடுத்து அந்த ரஷ்யாவுக்கு பக்கத்துல இருந்த உக்ரைனினுடைய ஒரு போர்ஷன் கிரீமியாவை தங்களோட அனெக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. ஒரு போரிட்டு அப்படியே அதை ஆக்கிரமிச்சுட்டாங்க. இதுக்கு வந்து இந்த G8 கண்ட்ரீஸுக்கு பிடிக்கல. உடனே G8 countries உள்ள அந்த மீதி உள்ள 7 மெம்பர்கள்லாம் ஒன்று சேர்ந்து 2014 ரஷ்யாவை கண்டிச்சு அந்த கூட்டமைப்பிலிருந்து ரஷ்யாவை விலக்கிட்டாங்க, நீக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கு 2014க்கு அப்புறம் G8 என்பது G7 countries ஆனது. அதாவது Canada, Britain, France, Germany, Italy, Japan and USA, இந்த 7 நாடுகள் மட்டும்தான் இப்போ G7 countries அப்படின்னு சொல்ல போதுங்க. இப்போ ரஷ்யா இல்லை. ஆக இந்த 16/6/2025 அன்னைக்கு இந்த வருஷத்துல கனடால சமிட் வைக்கணும் அப்படின்னு சொல்லி கனடாவுடைய பிரைம் மினிஸ்டர் மார்க் கார்னி அவருடைய தலைமையில் இந்த G7 submit ஆரம்பிச்சதுங்க. இதுல அந்த 7 நாடுகள் அல்லாது பிற நாடுகளையும் கூப்பிடுவாங்க. அப்போ ஸ்பெஷல் இன்வைட்டீஸ் அல்லது ஸ்பெஷல் கெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு India, Ukraine, Mexico, South Africa, South Korea ஆகிய இந்த நாடுகளுடைய பிரைம் மினிஸ்டர் அண்ட் பிரசிடென்ட் எல்லாத்தையும் இந்த G7 மாநாட்டில் நீங்க வந்து கலந்துக்குவாங்க. ஏன்னா இதெல்லாம் எக்கனாமிக் ஜெயண்ட்ஸ், எக்கனாமிக்கா பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உள்ள நாடு, அவங்கள விடக்கூடாதுங்கிறக்காக வேண்டி அவங்களையும் எப்படியாவது இதில் சேர்க்கணுங்கிறக்காக வேண்டி ஸ்பெஷல் இன்வைட்டீஸாக கூப்பிடுறாங்க. ஒரிஜினலி இந்தியாவை கூப்பிடுறாங்க எண்ணமே இல்லைங்க. ஏன்னா கனடாவுடைய பழைய பிரைம் மினிஸ்டர் அந்த டருடியும்பாங்க, அவர் என்ன பண்ணாருன்னா இந்திய பிரைம் மினிஸ்டர் மேல ஏகப்பட்ட அலிகேஷன், ஒரு ஷேக் ஆக்டிவிஸ்டை வந்து இந்திய பிரைம் மினிஸ்டர், இந்தியாவுடைய அஜித் தோவால் போன்றவர்கள்லாம் சேர்ந்து கனடாவில் வச்சு அவரை கொன்னுட்டாங்க, ஒரு மர்டர் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ஒரு வைல்டு அலிகேஷனை அந்த டுர்டியோ பழைய பிரைம் மினிஸ்டர் கொண்டு வந்தாரு. அது மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சியா வந்தது. இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் உறவே போயிருச்சு. அதுக்கப்புறம் அவரே பதவியிலிருந்து விலகிட்டாரு. இப்போ வந்த மார்க் கார்னி அப்படிங்கிற புதுசாக வந்த பிரைம் மினிஸ்டர் ஆஃப் கனடா ஒரு நல்ல உறவு இந்தியாவோட வச்சுக்கணும்னு நினைச்சிட்டு பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தனியாக ஸ்பெஷல் இன்விடேஷன் கொடுத்து நீங்கள் வரணும் அப்படின்னு அட்டன் பண்ணாங்க. அவங்கள கூப்பிட்டு இல்லாமல் இவங்க அட்டன் பண்ணாங்க. G7ல என்ன நம்ம எப்படி எக்கனாமிக் டெவலப்மெண்ட் கொண்டு வரலாம் அப்படின்னு பேசும்போது எல்லா நாடுகளும் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அமெரிக்கா நீங்கள் வந்து பயங்கரமான கமர்ஷியல் டரிஃப் எல்லாம் நீங்கள் 100% 200% ஏற்றிட்டீங்க, அதெல்லாம் குறைக்கணும் சரி பண்ணணும்னு சொல்லி பேசி ஓரளவுக்கு சமாதானப்படுத்தி, ஏன் இங்கிலாந்து கூட ஒரு ஒப்பந்தம் போட்டு விட்டது, அது மாதிரி கனடா கூட ஒரு ஒப்பந்தம் போட்டு விட்டாங்க. அந்த மாதிரி அது விஷயமா பேசினாங்க. அதோட நிறுத்தினா பரவாயில்லைங்க. இந்த G7 நாடுகள் 7 நாடுகளும் ஒன்று சேர்ந்து ஒருமித்த குரலில் என்ன பண்ணாங்கன்னா, we are condemning Iran. Iran cannot have atom bomb, nuclear bomb. ஈரான் எந்த காலத்திலையும் ஒரு அட்டாமிக் பாம்பை வச்சிருக்கவே கூடாது, அணுகுண்டு வைக்க தயாரிக்கவே கூடாதுங்க, அதை அலோவ் பண்ண மாட்டேன். Cannot have, number 1. Number 2, அப்படி இவங்க அணுகுண்டு தயாரிச்சாங்கன்னா அல்லது இப்படி இஸ்ரேலை தாக்கணும்னா Israel has got a right to defend itself. அவன் தற்காத்துக் கொள்வதற்காக வேண்டி ஈரானை தாக்கினா தப்பே இல்லைங்க அப்படின்னு ஓப்பனாக அறிக்கை விட்டாங்க இந்த G7 நாடுகள், 7 நாடுகளும் இன்க்ளூடிங் USA சேர்ந்து எல்லாருமே அறிக்கை விட்டாங்க. இதுல இன்னொரு ஸ்பெஷல் இன்விட்டி யாருன்னா யூரோப்பியன் யூனியன். ஸோ யூரோப்பியன் யூனியன்ல உள்ள நாடுகள் பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி அவங்கெல்லாம் இருந்தால் கூட யூரோப்பியன் யூனியனுடைய தலைவர்களும் சேர்ந்து யூனியன் தலைவரும் வந்து இங்கே சேர்மன் மற்றவங்களாம் வந்து இந்த இதில் நடந்துக்கிட்டாங்க. ஆக எல்லாருமே ஒருமித்த குரலில் ஈரானை கண்டம் பண்ணிட்டு இஸ்ரேலுக்கு டிஃபெண்ட் பண்றதுக்கு எல்லாம் ஃபுல் ரைட் இருக்குன்னு ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் விட்டுட்டு உடனே பேச்சுவார்த்தைக்கு வாங்க, டீஎஸ்கலேட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய ஸ்டேட் விட்டாங்க. ஆனால் தினசரியும் பார்த்தீங்கன்னா இங்கே இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் பயங்கரமான தாக்குதல் நல்ல நிறைய நடந்துகிட்டே இருக்குது. ஈரான் பெரிய தாக்குதல், ballistic missile, super sonic missile வந்து தாக்குனதுல இஸ்ரேலுக்கு வந்து ஏகப்பட்ட பில்டிங்லாம் இடிஞ்சு ஹைஃபா, அவங்க டெல் அவிவ் அந்த 2 நகரங்கள்ல மிகப்பெரிய ஒரு இழப்பு, நிறைய பில்டிங்லாம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. 24 பேர் எங்களுக்கு இறந்துட்டாங்க, மோர் தென் 250 பேருக்கு மேல காயப்பட்டாங்கன்னு இஸ்ரேல் அதிகாரப்பூர்வமாக சொல்றாங்க. ஆனா இஸ்ரேல் என்ன சொல்றாங்க, வான்வெளியை டிஃபெண்ட் பண்றதுக்கு உள்ள எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் ஈரான்ல நாங்க அழிச்சிட்டோம். We are having supremacy over airfield in Iran. அதனால வான்வெளியில நாங்க என்ன தாக்குதல் பண்ணாலும் அவங்களால ஒன்றும் செய்ய முடியாதுங்க அப்படின்னு சொல்லி சரமாரியா குண்டு வீசி தாக்கி ஏறத்தாழ 224 பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஈரானே ஒத்துக்கிடுச்சுங்க. ஈரான் வந்து தாக்கு பிடிக்க முடியாத மிகப்பெரிய ஒரு சூழ்நிலைங்க. அப்ப என்ன சொன்னாங்க ஈரான், அரப் கண்ட்ரிஸ் எல்லாம் தயவு செய்து நீங்க தலையிடுங்க, we are ready for talk, ceasefire கொண்டு வர்றதுக்கு நீங்க மத்தியஸ்தம் செய்யுங்க அரப் கண்ட்ரிஸ் எல்லாம் அப்படின்னு ப்ளீட் பண்ணாங்க. அதே நேரத்தில் இஸ்ரேல் வந்து எங்களை இவ்வளவு தாக்கிட்டீங்களே, நாங்கள் சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி மூர்க்கத்தனமா தாக்குற உடனே, இந்த 5 நாட்களும் பயங்கரமா தாக்குன உடனே ஈரான் என்ன சொல்லுச்சு, எங்களை ரொம்ப ஓவரா தாக்குனீங்க, அணுகுண்டு ஏதாவது போட்டீங்க, பாகிஸ்தான் எங்களுக்கு சப்போர்ட் வரும், பாகிஸ்தான் இஸ்ரேல் மேல வந்து அணுகுண்டு வீசுவாங்க அப்படின்னு ஓப்பனா ஈரானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டார். பாகிஸ்தான் பதறிச்சு. இப்பதான் ஆபரேஷன் சிந்தூர்ல அடி வாங்கி அவங்க தாங்க முடியாம இருக்கிறாங்க. இதுல வேற நம்ம அணுகுண்டு போட போறோம்னு சொல்றாங்களே, இப்ப நாளைக்கு இஸ்ரேல் நம்ம மேல தாக்கிடுவானே பயந்த பாகிஸ்தான், ஏங்க அப்படி நாங்க சொல்லவே இல்லைங்க, நாங்க அப்படி அசூரன்ஸ் கொடுக்கவே இல்லைங்க அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் ஈரான்ல குண்டு தாக்குதலுக்கு பயந்து பக்கத்தில் பார்டரான அந்த பாகிஸ்தானுக்குள்ள நுழையக்கூடிய அந்த வழி எல்லாத்தையும் மூடிட்டாங்க. நாங்க எங்க எல்லையே மூடுறோங்க, ஈரான்காரங்க யாரும் எங்க நாட்டுக்குள்ள வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தான் பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த வார் வந்து மூர்க்கமா கடந்த 5 நாட்கள் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு அதாவது 17/6/2025 தேதி இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் பாத்தீங்கன்னா மூர்க்கத்தனமாக டெல்லவியூ நகர பயங்கரமா தாக்கிட்டாங்க. ஆனா இது வரைக்கும் தாக்குனதுல பாத்தீங்கன்னா ரெண்டு சைட்லயும் ரொம்ப டேமேஜ் அதிகமாக இருந்தால் கூட ஈரானுக்கு தான் ரொம்ப அதிகமா டேமேஜ் அப்படின்னு சொல்ல முடியும். என்ன ஈரான் பண்ணுது அப்படின்னா, Ballistic missile and super sonic missile இதுல வந்து அவங்க பெரிய தாக்குறாங்க. அந்த தயாரிக்கிற இடத்தை இவங்க இஸ்ரேல் தாக்குனா கூட அந்த 2 மிசைலை வச்சுக்கிட்டு இஸ்ரேல உண்டு இல்லைன்னு பண்ணி ஏகப்பட்ட பில்டிங்கை ஹைஃபா அண்ட் டெல்லியூல நிறைய டேமேஜ் உண்டு பண்ணிட்டாங்க. ஆனால் கூட ஈரான்ல இஸ்ரேல் தாக்குதல் மூர்க்கமாக ஆன பிறகு ஆர்மி அண்ட் இன்டெலிஜென்ஸ் ஆபீசர்ஸ் நிறைய பேரை கொன்னுட்டாங்க. சீஃப் ஆஃப் ஆர்மி ஸ்டாஃப், அது மாதிரி கமாண்டர் ஆஃப் ஆர்மி, அது மாதிரி இன்டெலிஜென்ஸ் சீஃப், அதுக்கு உள்ள கீழே உள்ள கமாண்டர் அப்படின்னு நிறைய பேரை கொன்னுட்டாங்க. ஏறத்தாழ 8 நியூக்ளியர் சயின்டிஸ்ட கொன்னுட்டாங்க. இனிமேல் அந்த நியூக்ளியர் பாம்பை தயாரிக்க முடியாதோ அப்படி மாதிரி கொன்னுட்டாங்க. நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் 5 இடம் அந்த அட்டாமிக் பாம் தயாரிக்கிறது யுரேனியம் என்ரிச்மெண்ட் ஃபெசிலிட்டிஸ் உள்ள இடங்கள்ல அடிச்சு நிறைய டேமேஜ் பண்ணிட்டாங்க. அதுல ரேடியேஷன் கூட லீக் ரொம்ப வந்துருச்சு அப்படின்னு இன்னைக்கு International Atomic Energy Agency Commission சொல்றாங்க. அந்த மாதிரி சொல்றாங்க. மிலிட்டரி பேசிஸ் அட்டாக் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி ஈரானுடைய foreign ministry office, police chief headquarters office, அது மாதிரி Iran TV official TV broadcasting office, அந்த பில்டிங் அதை கண்ணாமுன்னாடி தாக்கி டேமேஜ் பண்ணி நியூஸ் வாசிட்டு இருக்கும்போது லைவா நடக்கக்கூடியது அந்த இதெல்லாம் காமிச்சாங்க. அவங்களுடைய ஈரானுடைய முக்கியமான ஒரு பொக்கிஷமான ஆயில் அண்ட் நேச்சுரல் கேஸ் ஃபீல்டையும் அடிச்சு தகர்த்துட்டாங்க. இப்படி மோசமான தாக்குதலை இஸ்ரேல் ஈரான் மேல் நடத்திருச்சு. உடனே தான் பயந்து போன ஈரான் நாங்க பேச்சுவார்த்தைக்கு ரெடி, பேச்சுவார்த்தைக்கு ரெடி அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனாலும் கூட இஸ்ரேல் என்ன பண்ணாங்க அப்படின்னா, Ayatollah Ali Khamenei, supreme leader of Iran, அவர் இருக்கிற வரைக்கும் இது உருப்படாதுங்க. அவர் தான் இஸ்ரேலை ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹிஸ்புல்லா தீவிரவாதி, அதே மாதிரி நம்ம ஹமாஸ் தீவிரவாதி, இவங்க எல்லாத்துக்குமே நிறைய வந்து பணம் கொடுத்து வெப்பன் கொடுத்து இஸ்ரேலை தாக்க சொன்னதே அவங்க தான். இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கும் சண்டை வர்றதுக்கு காரணமே இவங்க தூண்டி விட்டு இவங்க பணம் கொடுக்க நடந்தது. ஒரே வழி இந்த போரை நிறுத்தணும் அப்படின்னா வேற நாங்க தாக்குதல் பண்ண முக்கியம் இல்லைங்க. Ayatollah Ali Khamenei supreme leader of ஈரானை கொன்னா போதும், இது வந்து எங்களுடைய ரீச்சுக்கு பியாண்ட் இல்லைங்க, எங்களால் முடியும் அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டார். உடனே டொனால்ட் trump அவர்கள் வந்து நோ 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 நோ, நீங்க அவரை சுப்ரீம் லீடரை கொல்றதை நாங்கள் வீட்டோ பண்றோம், கொல்ல நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மற்றபடி தாக்குதலுக்கு நீங்க ஆதரவு தருவோம் அப்படிங்கிற மாதிரி இன்டைரக்டா சொல்லிவிட்டார். இதுல முக்கியமான ஒரு என்ன விஷயம் அப்படின்னா, இஸ்ரேல் என்னதான் வந்து ஏர் சூப்பர்மைசி வச்சிருந்தா கூட ஈரான் வந்து ballistic missile and super sonic missile 100 அடி 150 அடி 200 அடி ஆழத்துல பங்கர் வச்சு பங்கர்ல இருந்து ஏவுறாங்க அவங்க. அதை வந்து பெருசா டிடெக்ட் பண்ணி பண்ண முடியல. இந்த பங்கர் பாம்ஸ் அப்படிங்கிறது இஸ்ரேல்கிட்ட அதிகமாக இல்லை, அது அமெரிக்கா தான் வேர்ல்டுலேயே அதிகமாக வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அது விஷயமா அமெரிக்காவில் டொனால்ட் trump இருந்து பேசின உடனே டொனால்ட் trump 16/6/2027 அன்னைக்கு கனடா நாட்டில் G7 மாநாட்டில் கலந்துட்டு இருந்தவர் நைட்டு டின்னர் கூட சரியா முடிக்காம உடனடியாக நாங்கள் எங்க ஊருக்கு போனோங்க, இஸ்ரேல் ஈராக் வார் மோசமாக போயிட்டு இருக்கு, நான் போறேங்க அப்படின்னு ரிட்டர்ன் ஆகி வந்துட்டார். அமெரிக்காவுக்கு வந்தவர் வார் சிச்சுவேஷன் ரூம் இருக்கும், அதுக்கு பேர் SIT room அப்படிம்பாங்க, US war situation room. அந்த ரூம்ல president of America, vice president, army, navy, air force chief, intelligence chief, அது மாதிரி minister, secretary of state, secretary of defence, அப்படி உயர் அதிகாரிகள்லாம் உட்கார்ந்து இப்போ கரண்ட் சுச்சுவேஷனை உன்னிப்பாக கவனிச்சு நம்ம என்ன ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்னு உடனே உடனே ஒரு செகண்ட்ல எடுப்பாங்க. இவர் G7 summit விட்டு வெளியே வரும்போது டொனால்ட் trump என்ன சொன்னாங்க, ஈரான் எந்த வகையிலும் ஒரு அட்டாமிக் பாம், நியூக்ளியர் பாம் தயாரிப்பதை நாங்கள் ஒத்துக்கொள்ள முடியாது, உடனடியாக நாங்கள் நியூக்ளியர் பாம் தயாரிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த ட்ரீட்டியில் கையெழுத்து போடுறதுக்கு முன் வரணும், அப்படி இல்லைன்னா கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொன்னா கூட பரவாயில்ல, நான் இப்போ வார்ன் பண்றேன் ஈரான் மக்களுக்கு, டெஹரான் நகரத்தை விட்டு, தலைநகரை விட்டு நீங்க எல்லாம் வெளியேறுங்க, வெக்கேட் பண்ணிருங்க, என்ன நடக்கும் தெரியாது அப்படின்னு நேற்று நைட்ல சொன்னாருங்க. இன்னைக்கு காலையில டெஹரான்ல குண்டு மழையா பொழிஞ்சிருக்குது. அதுல ஏற்கனவே சைனா சைடில் வச்சிருந்த இவருடைய வார்ஷிப் எல்லாமே மிடில் ஈஸ்ட் பக்கம், அரப் கண்ட்ரிஸ் பக்கத்தில் வார்ஷிப் கொண்டாந்து நிறுத்திட்டாங்க. டொனால்ட் trump வந்து வார் சிச்சுவேஷன் ரூம்ல உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஆக எப்படிதான் இருந்தாலும் இந்த கொமேனியை கொன்னா போதும் அப்படின்னு சொல்லிட்டு பெஞ்சமின் நேத்தன்யாகு வந்து வாரம் முடி கொண்டு வரணும், அதான் வழி அப்படின்னு சொல்றாரு. ஆனால் டொனால்ட் trump வந்து பங்கர் பாம்ஸ் போட்டு பலிஸ்டிக் மிசைல பூரா அழிச்சாலே போதும், ஈரான் முடங்கி விடும், அதுக்கப்புறம் நீங்க என்ன அட்டாக் பண்ணாலும் அவங்க திருப்பி அட்டாக் பண்றதுக்கு சான்ஸே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால இன்டைரக்டா இந்த வாரில் இஸ்ரேலுக்கு யார் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு தெரியாம இருந்தது நேரத்தில் G7 உள்ள நாடுகள் USA, Canada, Britain, France, Germany, Italy, Japan, Europe Union எல்லாமே சேர்ந்து மொத்தமா சொல்லி நாங்க இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஈரான் தனித்து விடப்பட்டிருக்கிறது. ஈவன் அரப் கண்ட்ரிஸ் கூட இப்போ கத்தாரு, துபாய் அல்லது அபுதாபி அல்லது சவுதி அரேபியா இவங்கெல்லாம் வந்து நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு நம்மளுடைய வியாபாரம் உண்டு அப்படின்னு தான் இருக்கிறாங்க. பெருசா ஒன்றும் வர்றதே இல்லை. ஆனால் மறைமுகமாக சைனாவிலிருந்து அதே மாதிரி துருக்கியிலிருந்து ரஷ்யாவிலிருந்து இப்போ ஈரானுக்கு வெப்பன் வந்துகிட்டு இருக்கு, கொண்டு போய் கார்கோ ஃபிளைட்ஸ் நிறைய வந்து இறங்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மறுபடியும் இது மூன்றாவது உலகப் போருக்கு வழிவகுக்குமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி வந்துருச்சு. இன்னைக்கு பங்கர் பாம்ஸ் போட்டு யுஎஸ்ஏவும் டைரக்டா இன்வால்வ் ஆகுமா அல்லது பங்கர் பாம்ஸை இஸ்ரேல் கொடுத்து நீ அடிப்பா அப்படின்னு சொல்லுவாங்களான்னு தெரியல. மிகப்பெரிய ஒரு வாலடைல் சுச்சுவேஷன் அந்த மிடில் ஈஸ்ட்ல வந்திருக்கு. உலகமே மிகப்பெரிய ஒரு ஆபத்தில் இருப்பதாகத்தான் நான் உணர்கிறேன்.